அன்னை ஹதீஜத்துல் குபரா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்த மனைவி இருக்கிறாளே, நபி அப்படியே புரிஞ்சவங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து அருளப்படுகிறது. வீட்டுக்கு வர்றாங்க. வந்த உடனே ஜம்மிலூனி ஜம்மில், என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள், எனக்கு குளிர்கிறது அப்படின்னு சொன்னாங்க. போத்தி விட்டுட்டு என்னன்னு கேட்டாங்க. நான் பயப்படுறேன், ஜிப்ரீல் வந்தாங்க, இந்த செய்தியை சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த தாய் பேசிய வார்த்தை, உம்மஹாத்துல் முஃமினீன் பேசிய வார்த்தைகளை வரலாறு மறக்காமல் பதிவு செய்யும். இப்போ நம்ம ஒன்றை ஏதாவது பயந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டுக்கார அம்மாட்ட வந்து சொல்கிறோம், எப்பா எனக்கு ஒரே ஜுரம் அடிக்குது, வெளியே போயிட்டு வந்தேன், என்னை போத்தி விடுனா அந்த அம்மா என்ன சொல்லும்? வெளியே போய் என்ன தின்னன்னு கேட்கும். முதல்ல எதையாவது திங்க வேண்டியது, இங்கே வந்து சாவடிக்க வேண்டியது. என்னங்க சாப்பிட்டிய, போய் சர்பத்து குடிச்சியா அப்படின்னு கேட்கும். இந்த சர்பத்து நான் சொல்கிறது, சர்பத்து எதை பேசினாலும் இப்போ பார்த்து பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. சர்பத்து குடிச்சியா, ஏன் ஜுரம் வந்துச்சுன்னு கேட்பான். இல்லை எங்கே போனீங்க, என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. ஒரே இதே வேலையாக போச்சு, எதையாவது பண்ணிட்டு வந்து இங்கே படுத்து, இப்படி தானே பேசுவாங்க சார். அப்படி தானே, யதார்த்தத்தை சொல்கிறேன், அப்படி தானே சொல்லுவாங்க. இல்லைங்க உங்களுக்கு ஜுரம் வந்தது, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இதுக்கு பாரமா உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான். அப்படியா பேச போது அந்த அம்மா, உன் கூட இருக்கிறதுக்கு எனக்கு வேண்டாம் சொர்க்கத்தை தருவான்னு சொல்லும். அப்படி தானே சொல்லும், உன் கூட இருக்கிறதுக்கு எனக்கு சொர்க்கத்தை தருவான். அந்த அன்னை ஹதீஜா பேசுகிறார்கள். பெருமானார் சொல்லுங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்தி விடுங்கள் என் மனைவி என்ன உடனே 1400 வருஷமாக அந்த வார்த்தைகளை அப்படியே வரலாறு பாதுகாத்து சொல்லுகிறது. நுபுவத்தப்ப தான் வந்திருக்கு. நபியா பிரகடனமான அடுத்த செகண்ட் அந்த அம்மா சொல்றாங்க, லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, நபியே நீங்க ஒரு கவலையும் படாதீங்க, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லுது, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, பதட்டப்பட வேண்டாம். லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், கைவிட மாட்டான். லி அன்னக தஸிலுர் ரஹீம், மொதோ வார்த்தை, மொதோ வார்த்தை. ஒரு மனைவி எப்படி பேசுவாங்க? முதல் வார்த்தை லி அன்னக தஸிலுர் ரஹீம், நீங்கள் உறவுகளை பேணுகிறீர்கள். அந்த ஜாஹிலியாவினுடைய காலத்துல இஸ்லாம் அறிவால் விளங்கப்படுவதற்கு முன்னால் அந்த தாய் பேசிய வார்த்தை, முதல் வார்த்தை லி அன்னக தஸிலுர் ரஹீம், நீங்கள் உறவுகளை பேணி வாழுகிறீர்கள், நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். உறவுகளை பேணுபவர்களை அல்லாஹ் எப்படி விடுவான்? ஒரு நபியினுடைய மனைவி கேட்கிற வார்த்தை. அடா, தஹ்மிலுல் கல் தக்ஸிபுல் மஅதூம் துக்ரிஉ தைஃப் வ துஈனு அலா நவாயிபில் ஹக். அழகா பேசுச்சு. இன்னும் வரலாறு அந்த புத்தகங்களிலே அப்படியே அந்த வார்த்தைகளை நிலைநிறுத்தி வைக்கிறது. தஹ்மிலுல் கல், யாருக்கெல்லாம் சிரமத்தில் இருக்கிறாயங்களோ பின்னாடியே ஓடுனீங்களே 40 வருஷமா, அந்த சிரமத்தை துடைக்கிறதுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்கண்டிஷனல் லவ், இந்த படைப்பினங்கள் மீது நீங்கள் கொண்டிருந்த அளவற்ற அன்புதான் என்ன, அல்லாஹ் உங்களை விடுவானா? அந்த அம்மா கேக்குது.
தக்ஸிபுல் மஅதூம், தக்ஸிபுல் மஅதூம் வரிசையா சொல்லுது. துக்ரியுல் லைஃப், வருகின்ற விருந்தாளிகளை அன்போடு வரவேற்று நிற்பீர்களே, அல்லாஹ் உங்களையா கைவிடுவான்? நான் சொல்றது இதெல்லாம் உயர்ந்த குணங்கள், உயர்ந்த குணம். 40 வருஷமா எங்க நபிட்ட கொண்டாடப்பட்ட குணங்கள். அதனால தானே உடனே வந்துச்சு. ஒரு மனைவி எப்படி சொல்லும், அப்படி உடனே ஒருத்தரை பார்த்து சொல்றதா இருந்தா எப்படி சொல்லுவாங்க? உடனே சொன்னாங்க, லதசிலுர் ரஹிம் துக்ரியுல் லைஃப், நீங்கள் விருந்தாளிகளை வரவேற்று நிற்கிறீர்கள். சார், இன்னைக்கெல்லாம் யார் வீட்டுக்காவது நான் வர்றேன்னாலும் ஃபோன் போட்டு வராதேங்கிறான். ஏன்னா என் புள்ள 10வது படிக்கிறான், வராத சொல்றானா இல்லையா? வீட்டில் 10வது 12வது படிக்கிற புள்ள இருந்தால் விருந்தாளி வரக்கூடாது, டிவி இருக்கக்கூடாது, ஃபோன் இருக்கக்கூடாது. காலையில் அத்தாவும் அம்மாவும் எந்திரிச்சிடுறாங்க அலாரம் வச்சு. சில வீட்டிலலாம் எந்திரிச்சு டீயை போட்டு அந்த அம்மா நின்றுக்கிட்டே இருக்குது, அந்த புள்ள தூங்கிக்கிட்டே இருக்கு. இல்லைன்னா சில அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், டீயை குடிச்சிட்டு தூங்கிடுறான் எடுத்து அவர் அப்படின்னு சொல்கிறாரு. என்கிட்ட கம்ப்ளைண்ட்டு, என் மகன் என் ஒய்ஃபு காலையிலே எந்திரிச்சு 4 மணிக்கு டீயெல்லாம் போட்டு கொடுக்குறா, டீயை குடிச்சிட்டு தூங்கிடுறான், 10வது படிக்கிறான், நல்லா டாக்டர் படிக்கணும்னு எங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டேன். நாங்கள் 2 பேரும் தூங்கிடுவோம்லன்னாரு. அப்போ உன் பிள்ளையும் தூங்க தாண்டா செய்வான், நீ முதல்ல முழிச்சு உட்காந்துருக்கணும்ல, நீ செய்கிறது தானே உன் புள்ள செய்வான். They will imitate you அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தபியுக்க, நீ போகிற பாதையில் தான் பிள்ளைகள் வரும். அதனால இன்னைக்கு வராதேங்கிறான். விருந்தாளிகள் வந்தாலே பயப்படுகிற காலம். ஏன் இவங்கெல்லாம் வர்றாங்க? சொந்த பந்தங்களை அனுசரி. சார், அன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, வேதனையாக சொல்கிறாரு, தாத்தா மாமாலாம் நம்ம காலத்தில் வர்றாங்கன்னா ஒரே சந்தோஷமாக இருக்கும். அது ஏதோ அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு கடையில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டை வாங்கிட்டு வருவாங்க. அது ஒரு மாதம் ஸ்வீட்டாக கூட இருக்கலாம். அதை பிக்கிறதுக்கே சண்டை ஓட்டு பிப்பாங்க. இல்லைன்னா அந்த பள்ளி மிட்டாய்ம்பாங்க, 1 ரூபாய்க்கு ஒரு மிட்டாய். அதை வாங்கிட்டு வந்தா அந்த பையன் எடுத்துகிட்டு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லுவான், எங்கள் தாத்தா வாங்கிட்டு வந்த மிட்டாய் தெரியும்ல அப்படின்லாம் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்த காலம். இன்னைக்கு தாத்தா இல்லை யார், மாமா வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பையன் இப்படி உள்ளே போகிறான், அப்பா கூப்பிட்டு சொல்லி, மாமா வந்திருக்காரா, ஹாய் மாம்ஸ் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கான். அவன் நிற்கிறதா இல்லை, இங்கே இப்படி கையை ஹாய் மாம்ஸ் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கான். அது வித்தியாசமான ஒரு காலம். சொந்த பந்தங்கள் தெரியாது. எதுக்கு தெரியணுங்க? அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம். எங்கள் மாமா வந்து இன்ஸ்டாகிராம் வழியாக வந்தாருன்னா அவரை மாமா வச்சுக்குவேங்கிறானே. மாமாவும் எப்படி வரணுமா? இன்ஸ்டாகிராம் வழியாக வரணுமா? அன்றைக்கி ஒரு பையன் வந்து சொல்கிறான், நீ வந்து உங்கள் இதை பார்த்தேன் சார், உங்கள் ஸ்பீச்சை அப்படின்னு. நான் இங்கே தானடா 11 வருஷமாக இருக்கிறேன், 3 வருஷமாக என்ன பார்க்குறேன்னு. அவன் சொல்கிறான், இதுவரை இன்ஸ்டாகிராமில் பேசலைல்ல, தெரியாதியா உன்னை அப்படிங்கிறான். நீ இன்ஸ்டாகிராமில் வந்தான்னா உங்களெல்லாம் தெரிஞ்சுக்குவோம். இப்போ இந்த பிள்ளைகளுக்காக வேண்டியே நாங்கள்லாம் மாற வேண்டியதாக இருக்குது. இவன் ஒரு காலத்தில் இருக்கான். உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்ன அந்த வார்த்தை என்னைக்கும் மறக்க முடியாது. அது உமர் உள்ள கவுலுன்னு சொல்கிறாங்க. லா துரப்பு அவுலாதக்கும் கமா ரப்பாக்கும் ஆபாஉக்கும் லி அன்னஹும் குலிகு மின் ஜமானின் கைரி ஜமானிக்கும். Don't raise your children as your parent raise. எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம்னா, எங்க அத்தாலாம் எப்படி தெரியுமா? எங்கள் அத்தா வீட்டுக்குள்ளே வந்தால் நாங்கள்லாம் வெளியே போயிடுவோம். எங்கள் அத்தா நின்று பேச மாட்டோம், கண்ணை தூக்கி பார்க்க மாட்டோம். சொல்கிறோமா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு முன்னாடி உள்ள எங்கள் அத்தாக்கு முன்னாடி நாங்கள் நின்று பேசினது இல்லை, பயப்படுவோம். அத்தா வந்தாங்கன்னா நாங்கள் போயிடுவோம், ரூமுக்குள்ளே போய் இருந்துக்குவோம், அத்தா அடிச்சிருவாங்களோன்னு பயம் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையனும் சொல்கிறான், நாங்களும் அப்படித்தான், எங்கள் அத்தா வாசலில் வந்தால் பிற வாசலில் போயிடுவேங்கிறான். ஏன்டான்னா அவர் ஏன் மொபைலை நோண்டிக்கிட்டே இருக்கேன்னு கேட்குறாரு, நான் என்ன செய்யறதுங்கிறான். அவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கான் நம்மளை பற்றி. உமரது don't raise your children, நீங்கள் வளர்ந்த மாதிரி வளர்க்கணும்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், அன்னஹும் ஹுலிகு மின் ஜமானின் கைரி ஜமானிக்கும், அவங்க பிறந்த காலம் வேற. இன்னைக்கு டிஜிட்டல் எரா. அந்த பிள்ளை இப்படி 2 வயசுலேயே மொபைலை தள்ளுது. அந்த பிள்ளைகள்ட்ட நீ போய் எப்படி பேச முடியும்? லிஅன்னக தஸிலு ரஹம், அந்த அம்மா சொல்லுச்சு ஹதீஜத்துல் குபரா, நீங்கள் ஏழைகளை ஆதரிக்கிறீர்கள். துக்ரியுல் லைஃப் தஹ்மிலுல் கல் தக்ஸிபுல் மஅது, அழகான வார்த்தைகள்.